என்னுடைய பெயர் ஆர் கிருஷ்ணசாமி. அருள்மிகு தர்மலிங்கேஸ்வரர் கோயிலினுடைய ப வாழ்நாள் அறங்காவலராக இருக்கேன். என்னோடு சேர்ந்து நாலு அறங்காவலர், மொத்தம் அஞ்சு அறங்காவலர் வந்து என்னுடைய கோயில் ஸ்தாபகர் நரசிம்மராஜ் அவர்களால் நியமிக்கப்பட்டோம். நியமித்து இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அனுமதியோடு இந்த கோயிலை நாங்கள் நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த கோயில் எந்த இடையூறும் இல்லாமல் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி நாங்கள் இதுவரையிலும் எல்லோரும் இணைஞ்சு தான் செஞ்சுருக்கிறோம். ஏன்னா வாழ்நாள் அறங்காவலர் வந்து ஐந்து பேர் சேர்ந்து தான் நிர்வாகம் பண்ணணும், ஒரு ஆள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த உயிரில் காட்டியிருக்கிறதுனுடைய அடிப்படையில், அந்த உயிரினுடைய அடிப்படையில் நாங்கள் இந்த மாதிரி இந்த கோயிலை நாங்கள் நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு இடையில கடைசியில் ஒரு ஒரு வாழ்நாள் அறங்காவலர் ஒருத்தர் இறந்துட்டால் அந்த இடத்துக்கு நாங்கள் மீதி இருக்கிற நாலு பேரும் சேர்ந்து ஒரு ஆளை நியமித்து அந்த அந்த நியமனத்தை அந்த தீர்மானத்தை வந்து ஹெச்ஆர்என்சிக்கு நாங்கள் அனுப்பணும். இணை இணை ஆணையருக்கு அவர் ஒப்புதல் கொடுக்கணும். அப்படி நாங்கள் ஒவ்வொருத்தரும் காலமானப்போ அவருக்கு முறையாக அனுப்பிச்சிருக்கிறோம். கடைசியாக நாலு அறங்காவலர்களுக்கும் சேர்ந்து அனுப்பிச்சு எல்லா விசாரணையெல்லாம் முடிஞ்சு அவங்க உத்தரவு போடுறதை வந்து அவங்க தாமதப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு இடையில வந்து என்னோடு இருந்த பணியாற்றிய ஒரு ஒரு அறங்காவலர் வந்து ஒரு தனிப்பட்ட என் மேலே இருக்கிறது மற்றவங்க மேலே இருக்கிற ஒரு மன வருத்தத்தினால எங்கள் மேலே நிறையா கோயிலில் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு போலீஸில் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தாங்க. ஹெச்ஆர்என்சியில் இணை ஆணையருக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சாங்க, கமிஷனருக்கு அனுப்பிச்சாங்க, சென்னைக்கும் கமிஷனருக்கு அனுப்பிச்சு அங்கேருந்து டிஓ லெவலில் ஒரு அதிகாரி வந்து இங்கே வந்து எல்லாம் விசாரித்ததில் வந்து இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் எதுவுமே சரியில்லை, இந்த கோயிலை மாத்திரம் கட்டடம் மாத்திரம் கட்டியிருக்காங்கங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டை மாத்திரம்தான் சொல்லி கோயில் நிர்வாகத்தை பற்றியும் கோயிலினுடைய பக்தர்களுக்கு செய்யக்கூடிய அந்த சேவைகளை பற்றி எந்த குறைபாடும் சொல்லலை. இவங்க தொடர்ந்து இணை ஆணையர்கிட்ட போய் தொடர்ந்து முறையிட்டது பலனாக கோர்ட்டு நீதிமன்றத்தில் போய் ஒரு டைரக்ஷன் வாங்கின காரணத்தினால இணை ஆணையர் அவர்கள் என்னை வந்து விசாரித்தாங்க. ஏன்னா நாலு பேர் இறந்தனால நான் ஒருத்தர் இருக்கிறேன், என் கூட இன்னும் நாலு பேர் ஒப்புதலுக்காக அனுப்பிச்சு அவங்களும் நம்மளோட இணைஞ்சு பணியாற்றுறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணி அஞ்சு பேர் தான் சேர்ந்து நிர்வாகம் பண்ணிகிட்ருக்கிறோம். இந்த குற்றச்சாட்டுகள் வந்து அனைத்தும் ஒரு கற்பனையான குற்றச்சாட்டுகளாக இருந்ததுனால அதுக்கு உண்டான விளக்கங்கள் நான் கொடுத்தோம். அந்த விளக்கத்தை வந்து இணை ஆணையர் முதல்ல கொடுத்த விளக்கத்தை எந்த பதிலும் சொல்லாமல் ஒரு மூணு மாதம் வச்சுருந்தார். அதுக்கப்புறம் அரவிந்தங்கிறவர்னால தொடர்ந்து அவர் ஒரு குற்றச்சாட்டை சொல்லி நீதிமன்றத்தில் ஒரு டைரக்ஷன் வாங்கிட்டு வந்தாங்க. இது ரெண்டு பேர் குற்றச்சாட்டுகளையும் ஒன்றா விசாரித்து நீதிமன்ற அந்த உத்தரவுப்படி விசாரித்து எங்கள் மேலே சில எங்கள் ஏற்றுக்க முடியாத தவறுகள் இருக்குதுன்னு இணை ஆணையர் கருதுனால அதை என்னை சஸ்பெண்ட் பண்ணாங்க. சஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் அது தொடர்ந்து நாங்கள் இந்த கோயிலில் நான் போகிறத நிறுத்து நிப்பாட்டிட்டேன். இதுக்கு இடையில வந்து சில குற்றச்சாட்டுகளை எல்லாம் சுமத்தி என்னை நிரந்தரமாக பணி நீக்கம் பண்ணியிருக்காங்க. அதை எதிர்த்து நாங்கள் ஆணையருக்கு அப்பீல் பண்ணியிருக்கிறோம். அது கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. அதனால் நான் இன்னும் குற்றச்சாட்டுகள் வந்து எந்த குற்றச்சாட்டுமே யாராலையும் நிரூபிக்கப்படவில்லைங்கிறது தான் உண்மை. ஒரு கற்பனையான குற்றச்சாட்டுகள். நாங்கள் மேல்முறையீடுல வந்து ஆணைய ஆணையாளர் அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் இறுதி முடிவாக முடிவாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் தெரிஞ்சுட்டு, அவங்க அதுக்கு முன்னே அவசரப்பட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு விரோதத்தினால திரு ஸ்ரீ கே கண்ணன்ங்கிறவரும் திரு சிவராஜ் மற்றும் அரவிந்த் போன்றவர்களெல்லாம் என் மேலே நான்கு ஐந்து வழக்குகள் மேலே போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஒரு தனிப்பட்ட ஒரு விரோதத்தினால, ஒரு தனிப்பட்ட ஒரு காரணத்தினால அவங்க போடுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கோயில் நல்லா நிர்வாகம் பண்ணியிருக்கு. ஒவ்வொரு முறையும் கோயிலுக்கு வரப்போ வருகின்ற பொழுதெல்லாம் அவர்கள் வந்து எங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது என்னுடைய வழக்கம், அவங்களுடைய வழக்கமாக வச்சுருந்தாங்க. நானும் மனமும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவேன். இது இந்த அளவுக்கு இருந்துகிட்டு இருந்தவங்க ஏன் இந்த குற்றச்சாட்டு சொல்கிறாங்கிறது இந்த இறைவனுக்கு தான் வெளிச்சம். இந்த இறைவனுக்கு நீண்ட நாளாக நான் பணி செஞ்சிட்ருக்கிறேன். இந்த இறைவன் இதையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கார். ஆகவே ஒரு நல்ல தீர்ப்பு வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இருபத்தி அஞ்சு ஏக்கரா இருக்குது. மூணு கோயிலுக்கு சேர்ந்து இருக்குது. அது இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே, நான் அந்த நிர்வாகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அரசுனுடைய இஓவுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அந்த நிலத்தை அரசினுடைய அனுமதி இல்லாமல் யார் எதுவுமே பண்ண முடியாது. அரசு தான் குத்தகை கொடுத்துருந்தாங்க. அந்த குத்தகை இப்போ நீக்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. இணை ஆணையர் அவர்களும் கூட இந்த நிலத்துக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு எனக்கு ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்காரு. அதை நான் வச்சுருக்கிறேன், தேவைப்பட்டால் காட்டுறேன். மோசடின்னா குறிப்பிட்ட இந்த இந்த மோசடின்னா அவங்களாகவே ரசீதை ரெடி பண்ணிக்கிறாங்க, அவங்களாவே பெட்டிஷன் ரெடி பண்ணிக்கிறாங்க. இது எல்லாம் ஒரு கற்பனையான குற்றச்சாட்டாக தான் இருக்கே ஒழிய உண்மையான குற்றச்சாட்டு இல்லை. அதை நாங்கள் விசாரிக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கிடைக்கல. நாங்கள் க குறுக்கு விசாரணை பண்ணுறதுக்கு எங்களுக்கு அனுமதி கிடைக்கல. குறுக்கு விசாரணை பண்ணுறதுக்கு எங்களுக்கு அந்த அவங்களும் வந்து உண்மையான ஒரு எங்கள் குறையை நாங்கள் நியாயத்தை எடுத்து சொல்கிறதுக்கு வழி இல்லாமல் போயிடுச்சு. அதைத்தான் நாங்கள் இப்போ கமிஷனர்கிட்ட நாங்கள் எல்லாம் சொல்ல போகிறோம். கோர்ட்டில் வந்து ஜேசியுடைய ஆணைப்படி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. டிஸ்மிஸ் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் அப்பீல் பண்ணியிருக்கிறோம். அந்த கோர்ட்டில் நிலுவையில் இருக்கிற தொடர்ந்து என் மேலே குற்றச்சாட்டு இப்போ இப்போ கூட இன்றைக்கி தேதியிலையும் கூட என் மேலே நிறைய அபாண்டமான குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொல்லி என் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. இதில் என்னென்னு எனக்கு ஒன்றும் புரியல. இது ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு இவ்வளோ ஒரு வெறுப்பான என் மேலே எண்ணத்தில் இருக்காங்கன்னு எனக்கு இறைவனுக்கு தான் தெரியும். அது எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஏன்னா இன்னும் முடிவு எடுக்கலை, கமிஷனர்கிட்ட தான் இருக்குது அப்பீல். இது வந்து எந்த வகையிலையும் என்னை குற்றச்சாட்டு சொல்கிறது நியாயமானதாகவே அல்ல, இது அநீதியானதான்னு தான் நான் நினைக்கிறேன்.